Miss Wow Tamizhaa நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பெண்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையான belly fat, எல்லாருக்கும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற ஒரே ப்ராப்ளம் இந்த belly fat. எல்லாருக்கும் தொப்பை விழுது. ஈவன் மென் அண்ட் விமன் ரெண்டு பேருக்குமே வந்து இந்த பிரச்சனை இருக்குது. அந்த பெல்லி ஃபேட்டை எப்படி சிம்பிள் ஒர்க் அவுட்ஸில் குறைக்கலாம் அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இது வந்து வுட் சாப்பர்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து எய்தர் இந்த மாதிரி நீல் டவுன் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். அந்த நீக்கு ஏதாவது ஒரு மேட்டோ இல்லை நீங்கள் கிளாத்தோ டவல் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து க்ராஸாக ஏதாவது ஒரு வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்க வாட்டர் பாட்டில்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை டம்பிள்ஸ் இருந்தால் டம்பிள்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி க்ராஸ், அதாவது இந்த கோடாலியில் வெட்டுவோம் இல்லையா மரத்தை, அந்த மாதிரி வந்து இது பேரே வந்து wood chopper. So the right to left வந்து நல்லா டேர்ன் பண்ணி அப்பர் பாடியை கூடுமான வரைக்கும் எவ்வளோ டேர்ன் பண்ண முடியுமோ அவ்வளோ டேர்ன் பண்ணி பின்னாடி போங்க. அங்கே எவ்வளோ கீழே போக முடியுமோ அவ்வளோ கீழே அந்த சைட் போங்க. ஸோ இந்த மாதிரி வந்து 20 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எனக்கு நீல் டவுன் பண்ண முடியல, இந்த லஞ்சஸ் பொசிஷன் வர முடியல அப்படின்னா ஸ்டாண்டிங் பொசிஷன்லேயே நீங்கள் வந்து இதை பண்ணலாம். ஸ்டாண்டிங் பொசிஷனில் பண்ணி காமிங்க. ஸ்டாண்டிங் பொசிஷனில் right to left 20 counts, left to right 20 counts. So alternate side பண்ணணும் நீங்கள். இப்போ அந்த சைட் பண்ணி காட்டுங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட் சைடு வந்து பண்ணணும் நீங்கள். ஸ்டாண்டிங்கில் நீங்கள் 20 to 30 counts பண்ணலாம். 10 செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்து திருப்பி 20 to 30 counts 3 sets பண்ணலாம். இது வந்து ஆப்ளிக்ஸ் நல்லா ஒர்க் ஆகும், உங்களோட சைட்ஸ் நல்லா குறையும். ஸோ இப்போ ஆல்டர்னேட் சைட் பண்ணுறாங்க. So right side left side ரெண்டு சைடும் பண்ணுங்கள். ரெண்டு சைடு, ஏன்னா ஹிப் வந்து ஒரு சைட் பண்ணிவிட்டு ஒரு சைட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டு சைடும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுங்க. ரைட்டு லெஃப்ட் ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு set. Okay, right side 20 count, left side 20 count, அதுதான் ஒரு செட். தென் ரெஸ்ட், திருப்பியும் நெக்ஸ்ட் செட் பண்ணுங்கள், திருப்பி ரெஸ்ட், திருப்பி நெக்ஸ்ட் செட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது பேர் வந்து மவுண்டைன் கிளைம்பர்ஸ். இது வந்து நீங்கள் ஃப்ளோர்லேயும் பண்ணலாம். பட் இது வந்து ஈஸி ஒர்க் அவுட் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். ஸோ ஏதாவது ஒரு சேர் இல்லை வந்து உங்கள் வீட்டில் இருக்க பெஞ்ச் அந்த மாதிரி வச்சுட்டு அதை டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அது மூவ் ஆகி போயிடக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பெஞ்ச் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாடி வந்து ஸ்லாண்டிங் பொசிஷனில் இருக்கணும். தென் ஆல்டர்னேட் லெக்ஸை ரைஸ் பண்ணுங்கள். ஆல்டர்னேட் லெக்ஸ் ரைஸ் ஸ்லோவாக ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுங்கள். அந்த டவுன் பண்ணும்போது 4 ஃபுட் வந்து கீழே வரணும். ஃபுல் ஹில் லெக் வைக்கலனாலும் பரவாயில்ல, 4 ஃபுட் ஹோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இது வந்து 20 கவுண்ட்ஸ் பண்ணலாம், இல்லை 30 கவுண்ட்ஸ் கூட பண்ணலாம். 30 கவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து திருப்பி இந்த மாதிரி 3 செட்ஸ் பண்ணுங்கள். இது ஆப்ஸுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து சிம்பிளாக பண்ணலாம், இது எல்லாருமே பண்ண முடியும். இது இல்லாமல் ஃப்ளோர்லேயும் பண்ணலாம். ஃப்ளோரில் பண்ணி காட்டுங்க. இது ரொம்ப effective work out for your abs.
ஸோ இந்த பொசிஷன் பண்ண முடியாதவங்க ஏதாவது சேர் இல்லை பெஞ்ச் ஏதாவது ஹோல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அது பண்ணுங்கள். அதை பண்ணி முடிச்சுட்டு ஒரு செட் இதுவும் ட்ரை பண்ணுங்கள். So slowly you will get into this. இது பண்ணும்போது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் ஆப்ஸ் குறையறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மவுண்டன் கிளைம்பரில் நீங்கள் லெக்கை வந்து ஸ்ட்ரைட்டாக ரைஸ் பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம். இதுலேயே வந்து க்ராஸாக. ஸோ கொஞ்சம் உங்களோட ஆப்ளிக்ஸ் அண்ட் ஆப்ஸ் ரெண்டுமே வந்து இதில் ஒர்க் ஆகும். ஸோ இது பாருங்கள், நல்லா க்ராஸாக, அதாவது ஆல்டர்னேட் இந்த நீ போய் அந்த ஆல்டர்னேட் ஹேண்ட்ஸை வந்து டச் பண்ணுற அளவுக்கு போகணும். இப்போ ரைட் லெக்னா லெஃப்ட் நீ அந்த மாதிரி. ஸோ ஆல்டர்னேட் இதில் போய் நீங்கள் டச் பண்ணுற மாதிரி ஆல்டர்னேட் லெக்ஸ் பண்ணுறாங்க அவங்க. அதை பண்ணிவிட்டு இதுவும் சேர்த்து பண்ணலாம் நீங்கள். ஸோ ஸ்ட்ரெயிட் லெக் ஒன்று, க்ராஸ் லெக் ஒன்று, ரெண்டும் பண்ணலாம். ஃப்ளோர்லேயும் இது பண்ணலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை க்ரன்ச் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் லை ஆன் your back மேட்டில் படுத்துக்கோங்க, ஸ்ட்ரெயிட்டாக படுத்துக்கோங்க. லெக்கை மடக்கி வச்சுக்கோங்க. லெக்கை மடக்கி வச்சுட்டு கையை வந்து நல்லா தலைக்கு மேலே நீட்டி வச்சுக்கோங்க. அங்கேருந்து அப்படியே வந்து சைடில் வரணும் உங்கள் பட்டர்ஃப்ளை மாதிரி. அது பேர் தான் பட்டர்ஃப்ளை க்ரன்ச்சு. ஸோ ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி சைடில் வந்து நீங்கள் கையை கொண்டு வந்து உங்களோட நீக்கு கீழே கையை கொண்டு போய் டச் பண்ணிவிட்டு திருப்பி மேலே வரணும். So this is call butterfly crunch. இந்த உங்களோட ஆப்ஸ் நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பைசைக்கிள் க்ரன்ச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஃப்ளாட்டாக படுத்துக்கோங்க, லெக்கை மடக்கி வச்சுக்கோங்க, கையை வந்து உங்களோட இயர்ஸ் கிட்ட வச்சுக்கோங்க. இயர்ஸ் கிட்ட வச்சுட்டு உங்களோட ரைட் எல்போ வந்து லெஃப்ட் நீயை டச் பண்ணணும். நீயை க்ரன்ச் பண்ணி கொண்டு வாங்க நல்லா மேலே. Right knee left, sorry right elbow left knee, அதே மாதிரி லெஃப்ட் எல்போ ரைட் நீ போய் வந்து டச் பண்ணணும். டச் பண்ணுற அளவுக்கு கொண்டு வாங்க. டச் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்ல ஷோல்டரை வந்து கொண்டு வந்து டச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். டச் பண்ணலன்னா முடியலனா கூட அந்த அளவுக்கு வாங்க. பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஸ்லோவாக வந்து எல்போ டு நீ வந்து டச் ஆகும் ரெகுலராக பண்ணும்போது. ஸோ அந்த மாதிரி ரெகுலராக வந்து ஒரு 20 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு 10 செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்து திருப்பி ஒரு 20 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதுலேயே ஹோல்டு பண்ணிங்கன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு 15 to 20 counts பண்ணிவிட்டு அதே பொசிஷனில் ஹோல்ட் பண்ணி காட்டுங்க. இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணலாம். ஹோல்ட் பண்ணி ஒரு 10 கவுண்ட்ஸ் நீங்களே கவுண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி ஆப்போசிட் எல்போ டு நீஸ் வந்து வச்சு ஹோல்ட் பண்ணி ஒரு 10 கவுண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் இந்த work out. Next reverse crunch பார்க்க போகிறோம். இதே மாதிரி நீங்கள் மேட்டில் படுத்துக்கோங்க. படுத்துட்டு உங்கள் கையை வந்து உங்கள் பட்டுக்கு கீழே வச்சுக்கோங்க ஃபார் the support. Okay, சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு ஸ்லோவாக போத் the Legs, ரெண்டு லெக்கும் லிஃப்ட் பண்ணுங்கள். லிஃப்ட் பண்ணி அப்படியே ஸ்லோவாக ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் க்ரன்ச், And extend your legs. So இந்த மாதிரி வந்து ஒரு 20 கவுண்ட்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ண முடியாதவங்க லெக்கை க்ரன்ச் பண்ணிவிட்டு கீழே கொண்டு வந்து அப்படியே உங்கள் ஃபுட்டை ரெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்கள் ஹீலை ரெஸ்ட் பண்ணிக்கலாம். ரெஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் க்ரன்ச் பண்ணி ஹீலை ரெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அது முடியலன்னா இது வந்து இது முதல்ல ஸ்டார்ட் வித் this, தென் ஸ்லோவாக வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணணும். லெக்கை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது தான் உங்கள் ஆப்ஸ் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகி அந்த ஒர்க் அவுட் வந்து க்ரன்ச் அண்ட் ஸ்ட்ரெச், அதில் வந்து நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் கிடைக்கும். So this is the reverse crunch. So இந்த ஆப்ஸ் ஒர்க் அவுட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒர்க் அவுட் இந்த பிளாங்க். பிளாங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாடியை வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் வைக்கணும். பட்டு வந்து இறக்குங்க, ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கணும் பாடி. ஓகே, இப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். நெக்கு வந்து நீங்கள் சில பேர் வந்து மேலே பார்ப்பாங்க, சில பேர் குனிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நெக்கு ஸ்ட்ரெயிட் லைனில் வைங்க. This is called plank. இது எப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் உங்களால் ஹோல்ட் பண்ண முடியுமோ, மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ண முடியுமோ ஹோல்ட் பண்ணுங்கள். அது 30 செகண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை 1 மினிட்டாக இருக்கலாம். 1 மினிட்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது உங்கள் கோர்னு அர்த்தம். ஸோ இது வந்து கோர் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும். உங்களுக்கு பேக்கு கோர் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். It's a very good work out. எல்லாருமே பண்ண வேண்டிய ஒரு ஒர்க் அவுட் இது. ஸோ இந்த மாதிரி வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பண்ண முடியாதவங்க, இந்த மாதிரி பிளாங்க் பண்ண முடியல அப்படின்னா ஹை பிளாங்க் பண்ணிக்கலாம். ஹை பிளாங்க் வந்து இந்த மாதிரி எல்போஸில் ஹோல்ட் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஹோல்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வித் இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்லோவாக நீங்கள் எல்போ பிளாங்க்குக்கு வரலாம்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.